நண்பர்களே, மெய்யன்பர்களே, அன்பர்களே, ஆந்திராவிலே ஒரு திருமணத்திற்காக திருத்தணி, ஆந்திராவைச் சேர்ந்த மணமகள் திருத்தணியிலே முருகன் கோயில் அருகிலே ஒரு திருமண நிகழ்ச்சியிலே கலந்து கொள்வதற்காக சென்றோம். இங்கேருந்து ஒரு சிறிய அளவிலே பேருந்தை வைத்து நண்பர்களோடு தெரிஞ்ச உறவினர்களோடு சென்றோம். அப்பொழுது எதிரிலே ஒரு வித்தியாசமான வண்டியை பார்த்தா இதுதான் நெல் அடிக்கிற வண்டி. இதெல்லாம் வந்து இல்லைன்னா விவசாயம் அவ்வளோதான். இப்போ காஞ்சிபுரத்துக்கு உள்ளே வந்துட்டோம். அப்புறம் காஞ்சிபுரத்தில் அந்த இது காஞ்சி காமகோடி மடம், அப்புறம் ஏகாம்பரேஸ்வரர் ஆலயம், வரதராஜ பெருமாள் ஆலயம், இப்படி நிறைய முருகன் ஆலயம், இப்படி நிறைய ஆலயங்கள் அங்கே இருக்கிறது. காமாட்சி அம்மன் கோயில். இது கோயில் நகரம். காஞ்சிபுரம் என்றாலே கோயில் நகரம். அடுத்தது பட்டுக்கு ரொம்ப பிரபலம். அதன் பிறகு பேரறிஞர் அண்ணா நாவால் பேசி பேசி தமிழ்நாட்டை ஆண்ட பேரறிஞர் அண்ணா பிறந்த ஊர். அதே போல் இந்த காஞ்சிபுரம் தாண்டினா வெறும் ரயில்வே கேட்டு பக்கத்தில் தான் அந்த ரோடு போகுது. ட்ரெயின் வந்து அப்போ அழகாக இருந்தது. அதன் பிறகு முருகனுடைய காதல் திருமணம் செய்தாரே வள்ளியை தேர்ந்தெடுத்த இடம் திருத்தணி. அப்புறம் கோபம் தணிவதற்காக தேர்ந்தெடுத்த இடம் ஐந்தாம் படை வீடு திருத்தணியில் வந்து இறங்கணும். சரி, திருமணத்தையும் பார்க்கணும், நம்ம ஐந்தாம் படை வீடை முருகப்பெருமானை தரிசிக்கலாம் என்று எல்லாம் முடிவு பண்ணி எல்லாம் வந்து பார்த்தோம். மிக அற்புதமான முருகர். வலது பக்கம் வள்ளி அம்மை, நடுவிலே முருகர், அதன் பிறகு இடது பக்கத்திலே தெய்வ யானை ஒரு சிலை. மிக அற்புதமான இடத்திலே இருந்து அந்த காட்சியெல்லாம் பார்த்தோம். மிக அற்புதமாக இருந்தது. இது ஜாலியாக எல்லாட்டையும் பேசியிருந்து இதுதான் ராஜ கோபுரம் சொல்லுவாங்களா, பெரிய கோபுரம். இது படி ஏறி இந்த 365 படி என்று சொல்கிறார்கள். அது அப்புறம் காட்டுறேன் உங்களுக்கு. எல்லோரும் வந்து தரிசனம் செய்துவிட்டு செல்கிறார்கள். அப்புறம் அந்த கீழே வந்து அந்த வண்டி ஏறுகின்ற இருட்டில் பார்க்குள்ள இரவு நேரத்தில் ஜொலிக்கிறது. இருட்டிலே விளக்கு போட்டு மிக அற்புதமாக இருக்கிறது. அந்த வண்டி வாகனங்கள் செல்கின்ற வழி, நடைபாதை இல்லை, வாகனங்கள் செல்கின்ற வழி. அந்த மலையை அப்படியே ஒரு சிற்பமாக செதுக்கி காவடி தான் அங்கே ஃபேமஸ்ஸு.
அருள்மிகு ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயில் திருத்தணி. அதெல்லாம் வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா தாங்க. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. திருத்தணி முருகன் வழித்துணை வருவான். கந்தா கடம்பா கார்த்திகேயா. அந்த திருமணம் 14ஆம் தேதி எப்படி பொருத்தம் பாருங்க. 14/2/2024 இல்லையா? அன்னைக்கு தான் உலக காதலர்கள் தினம். இந்த காதலுக்கு, முருகர் காதலுக்கு உறுதுணையாக இருந்தவர் அண்ணா விநாயகர். அந்த திருத்தணியில் அந்த அந்த 14ஆம் தேதி முருகரை வள்ளியை திருமணம் செய்த இடத்துல நாம் இருக்கிறோம். காதலர் தினத்தன்று வள்ளியை திருமணம் செய்த இடத்திலே திருத்தணி இருக்கிறோம் என்றால் இது முருகப்பெருமான் எப்படி சுற்றி சுற்றி அந்த இடத்துல வந்திருப்பாரோ அந்த இடத்துல நம்ம இருக்கிறோம். இங்கே ஒரு தான் திருமண மகால். அங்கேருந்து நன்றாக இருந்தது. எல்லா வசதியும், ரூம்லாம் நல்லா இருந்தது. தங்குமிடம் மிக அற்புதமாக. அந்த அரக்கோணம் திருத்தணி ரோட்டில் இருக்குது அந்த மண்டபம். இது காலையிலே மிக அற்புதமாக விநாயகர் பூஜை செய்தார்கள். அதையும் பார்த்தோம். இது வந்து ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. அவங்க இந்த மண்பானை வந்து நம்ம வைப்போம் அந்த முகூர்த்தத்துக்கு முதல்ல. அதை மாங்கல்யம் கட்டுறப்ப தண்ணி அதை நிரப்புவோம். ஆனால் இவங்க வேறு என்னமோ ஒரு மெத்தடில் செய்கிறாங்க. பொண்ணோட அப்பாவும் மாப்பிள்ளையோட அப்பா அம்மாவும் ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த துணியில் தலையில் வச்சு, சிம்மாடு சொல்லுவாங்கள்ல, அதை வச்சு இந்த பானையை சுமந்து செல்கிறார்கள். அது ஒரு வித்தியாசமாக இருந்தது. இது திருமணம் ஆரம்பிப்பதற்கு முன்னால் முதல் முதல்ல அந்த பானைலாம் வைப்பாங்க இல்லையா, அது பாருங்கள். அது என்னென்னா ஒரே துண்டில் வைக்கணுமா. அது இவங்க மாப்பிள்ளை வீட்டில் வந்து அந்த துண்டு அவ்வளோ பெருசு இல்லைன்னு நினைக்கிறேன், தனித்தனியாக வச்சுருக்காங்க. நானும் போய் சேர்ந்து அதை பார்த்து வியந்து போய், ஆனால் நம்ம பிரகாரம் வலது பக்கம்தான் போகணும்னு சொன்னேன். உடனே அவங்க வலது பக்கமாக திரும்பிட்டாங்க. சொன்ன உடனே அப்படி போகக்கூடாதுங்க, இப்படி தான் போகணுன்னேன். சரின்னு கேட்டாங்க. அப்புறம் மேலே கொண்டு போய் அந்த பானையை வச்சுட்டு அப்புறம் திருமண சடங்குகள் நடந்தது. அது வித்தியாசமாக தான் இருந்தது. அது திருமணம் பார்ப்பதற்கு வித்தியாசமாக தான் இருந்தது. எல்லோரும் புகைப்படம் எடுத்தார்கள். எல்லாரும் பார்த்தோம், நல்லா இருந்தது.
ஒவ்வொரு மாநிலத்துக்கும் ஒவ்வொரு விதமான திருமண சடங்குகள் நடைபெறும். இங்கே ஒரு வித்தியாசமாக இருந்தது. மாப்பிள்ளை வந்து அந்த துணி மரப்பில் வெளியே இருந்து தான் அவர் கட்டுறாரு. பொண்ணு பக்கத்தில் இந்த சூரியனுக்கு அருந்ததியை பார்த்து வணங்குறாங்க. இன்னும் வெளியில் சென்று அந்த கோபமாக கோச்சின்னு போகிற சீன்லாம் இருந்தது. அவருக்கு செப்பல் கொடையெல்லாம் எடுத்து கொடுத்து வாங்கிட்டு வந்தாங்க. அதன் பிறகு மெட்டி போடுறாரு. மெட்டி போடுறப்ப அந்த சுற்றி வரப்ப எல்லாரும் நிறைய பேர் சுற்றி வருவாங்க. ஆனால் இங்கே பொண்ணு மாப்பிள்ளை, மாப்பிள்ளை தோழன், பொண்ணு தோழி, இதுதான் நிறைய பேர் தான். விளக்கு மட்டும் முன்னாடி வருது. அற்புதமான ஒரு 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 வித்தியாசமாக இருந்தது. விளக்கு மட்டும் சுற்றுறாங்க பாருங்கள். எல்லோரும் அவங்க மனசில் வேண்டிக்கினாங்க, முருகனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. இந்த காதலர் தினத்தன்று அந்த முருகனையும் பார்த்தோம், இங்கே திருமண நிகழ்விலும் கலந்து கொண்டது எல்லாம் இறைவனுடைய செயல் நினைத்து கொண்டு மிக அற்புதமாக இருந்த காட்சி. அப்புறம் அந்த மோதிரம் போடுறது அந்த சடங்கெல்லாம் இருந்தது. ஆனால் தாம்பூல பையெல்லாம் கையில் கொடுக்கல, சாப்பிட்றப்பயே வச்சுட்டாங்க. ஐயர் வந்து காப்பு கொடுத்து எல்லாம் நம்ம சிலதெல்லாம் நம்ம சடங்கு மாரி தான் இருக்குது. அப்புறம் என்ன நான் வந்து அருந்ததி பார்க்குறாங்க பாருங்கள். வெளியில் வந்து மண்டபத்துக்கு அந்த சூரிய பார்க்குறாங்க. எல்லாம் புகைப்படம் எடுத்து கொண்டார்கள். மிக சிறப்பான. நான் வந்து திருவாசகத்தில் ஒரு 4 வரி பாடினேன். வணக்கம்.